ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வெனசா. இன்றைக்கி வந்து நாங்கள் frock தான் தைக்க போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது முதலாம் தொடர்ச்சி தான் இது வந்து. பாருங்கள், இப்போ பாருங்க, நான் வந்து க்ரோஸ் பீஸ் எல்லாமே நான் அதாவது கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இனி நாங்கள் வந்து எல்லாம் தைக்கணும். பாருங்கள், எல்லாமே நாங்கள் ஜாயின் பண்ணணும். அதாவது கிராஸ் பீஸ் நாங்கள் சின்ன சின்ன பீஸ்களாக எல்லாம் வெட்டி வச்சிருக்கிறோம். இது எல்லாத்தையும் நாங்கள் முதல் வந்து ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு தான் நாங்கள் மிகுதியை தைக்கணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இனி நாங்கள் வந்து frock என்ற கீழ் பகுதி தான் அதாவது தைக்கணும். பாருங்கள், இப்போ பாருங்க, இதை வந்து முதல் நான் வந்து அரை இஞ்சி மடிக்கிறேன், திரும்ப அரை இஞ்சி மடிக்கிறேன். அதாவது ஒரு இஞ்சி எங்களுக்கு இதுக்கு தேவைப்படுது. இந்த மடிப்புக்கு நாங்கள் நல்ல நீட்டாக இது தைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதை தைச்சு போட்டு நாங்கள் தைக்கிறது எங்களுக்கு சுகமானதாக இருக்கும். இப்போ நீங்கள் நார்மலாக பேசிக்காக நீங்கள் படிக்கிற நீங்கள் இந்த மெத்தடை நிறைய பண்ணலாம். அதே நேரம் வந்து நீங்கள் எல்லாம் தைக்க தெரியும் என்றா பிறகு நீங்கள் அதாவது ஃபுல்லாக நீங்கள் எல்லாம் ஜாயின் பண்ணி போட்டு அதுக்கு பிறகு கீழ் மடிப்பு மடித்து தைக்கலாம். வாருங்கள், இப்போ பாருங்க, நான் இதைத்தான் நான் மடித்து தைக்கிறேன். அதாவது நல்ல நீட்டாக நாங்கள் நேராக நாங்கள் தைக்கணும். உங்களுக்கு நேராக தைக்கிற கஷ்டமாக இருந்தால் முதல் நீங்கள் பேப்பரில் நீங்கள் தைச்சு பழகுங்கள். நான் அதெல்லாம் நான் பிரிம்பா ஒருக்கா நான் உங்களுக்கு சொல்லித் தருவேன். இது வந்து இப்போ பேசிக் டெய்லரிங் கிளாஸ் போய் கொண்டு இருக்கிறதால என்னால் சொல்லித்தரையில கிடக்குது. நான் அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு போடுவேன், எப்படி தைக்கிறது, என்ன மெத்தடில் தைக்கலாம்னு சொல்லி எல்லாமே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்க, நாங்கள் இதை வந்து நேராக நாங்கள் தைக்கணும். தைச்சு முடிஞ்ச பிறகு நாங்கள் அடுத்ததாக நாங்கள் அதாவது பெருநூல் ஓட வேணும். அதாவது இது வந்து சின்ன குட்டி குட்டி சுருக்காக வரப்போகுது. அப்போ அதுக்காண்டி நான் வந்து பெருநூல் ஓடித்தான் தைக்க போகிறேன். முதலாவதாக மிஷின் இல்லாதாக்கள் கையால் பெருநூல் ஓடி தையுங்க. இதில் பாருங்க, நான் இப்போ பெருநூல் ஓடி தைக்கிறேன். இந்த பெருநூல் ஓடி தைக்கிறதுக்கு காரணம் அந்த நாங்கள் நூலை இழுக்கும் போது நல்ல ஈஸியாக வரும். இப்போ பாருங்க, இந்த நான் ஒரு அந்த தையல் நூலில் ஒரு நூலை பிடிச்சு கொண்டு அப்படியே மெதுவாக இழுக்கிறேன். இழுக்க பாருங்க, இப்படி தான் பெறப்போகுது. அதை அந்த சுருக்கி சுருக்கி சின்ன குட்டி குட்டி சுருக்காக வரப்போது நாங்கள் அதை வந்து ஈவனாக எல்லா சைடும் தள்ளி தள்ளி விட வேணும். நீங்கள் கவனிச்சிடுங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னடா அந்த நூல் இழுக்கும் போது கவனம், அதாவது அந்த நூல் உடைஞ்சிட்டண்டா அதுக்கு பிறகு அந்த அதாவது அந்த தையல்கள் எல்லாம் விட்டுடும். அதனால் கவனித்து மெதுவாக நீங்கள் இழுங்கள். இதில் நான் வந்து அந்த வீடியோவில் குயிக்காக விட்டதால் குயிக்காக நான் இழுக்கும் அப்போல்லாம் நடக்குது. நான் மெது மெதுவாக தான் எல்லாமே இதண்டதை எடுத்தது. இப்போ பாருங்க, ஒரு சைட்டு நான் எடுத்து முடிஞ்சு இனி அடுத்த சைட்டும் அதே மாதிரி தான் அந்த ஒரு நூலை நாங்கள் மெதுவாக எடுத்துக்கொண்டான் மெதுவாக இழுத்து இழுத்து இருக்கணும். இழுத்து இழுத்து எடுக்க அந்த ஈவனாக நாங்கள் அப்படியே பின்னுக்கு பின்னுக்கு தள்ளி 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 அந்த துணியெல்லாம் விட்டால் தான் நல்ல ஒரு ஷேப்பாக வரும். இப்படி நாங்கள் விடும்போது அதாவது நல்ல ஒரு நீட்டாக வரும். அதே நேரம் வந்து நீங்களும் கவனிச்சிடுங்கள். அதாவது அந்த சில ஃப்ளீட்டுகள் வந்து ஒன்று கொண்டு அந்த சுருக்கள் போகும். அப்போ அதை நீராக்கி எடுங்கோ. இப்போ நாங்கள் வந்து இனி வந்து நாங்கள் பின்பகுதி அதாவது குக்ஸு தைக்கலாம். அதே நேரம் வந்து நீங்கள் அதாவது பட்டன் ஏதாவது நீங்கள் வச்சு தைக்கிறாண்டாலும், அதே நேரம் வந்து இது பின்னுக்கு நாங்கள் ஸ்டிப் வைக்கிறண்டாலும் வைக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து இந்த ஓப்பன் தான் நாங்கள் தைக்க போகிறோம். இந்த ஓப்பனுக்கு நான் அரை இஞ்சி விட்டேன் நான் அதாவது தைக்கிறதுக்கு. இப்போ நான் அதை தான் வந்து அதை வச்சுட்டு அதாவது நாங்கள் பப்பிங் வச்சு தைக்கிறோம். பப்பிங் வச்சு தைக்கிறதுக்கான நல்ல ஒரு ஃபிட்டாக இருக்கும், நீட்டாக இருக்கும். அதுக்காண்டி தான் நாங்கள் பப்பிங் வச்சு தைக்கிறோம். அதாவது அந்த அரை இஞ்சியில் நாங்கள் எடுத்து அப்படியே மடித்து நாங்கள் தைக்க வேண்டியதான் அந்த பப்பிங்கை வச்சுட்டு. இப்போ பாருங்க, நல்ல ஒரு நீட்டாக இப்படி தான் வரப்போகுது. இனி அடுத்த பக்கத்தையும் நாங்கள் அதே மாதிரி தைச்சிட்டு நாங்கள் அதுக்கு பிறகு நாங்கள் அதுக்கு பிறகு நாங்கள் ஷோல்டரை ஜாயின் பண்ண வேணும். இப்போ வந்து நாங்கள் அந்த ஓப்பனை நல்லா நீட்டாக தைக்கணும். அதாவது முதல் தையல் போட்டுட்டு நாங்கள் போய் அதுக்கு பிறகு பின்பக்கம் திருப்பி திரும்ப ஒரு மடித்து, அதாவது அரைஞ்சியில் மடித்து திரும்ப ஒரு அரைஞ்சியில் மடித்தா நல்ல ஒரு நீட்டாக வருகிறது பாருங்க. இப்படியே நாங்கள் இனி தைக்க வேண்டிய நல்ல ஒரு நீட்டாக நீங்கள் அதை அழுத்துங்கள். அழுத்தி நீங்கள் அவிடத்தடை நல்ல ஒரு நீட்டாக வரும். மிகுதி துணி எல்லாம் நீங்கள் கட் பண்ணி விடுங்கள். இப்போ பாருங்க, இப்படி தான் பிறகுது. இப்போ நாங்கள் வந்து அதாவது இந்த ரெண்டு பகுதியை நாங்கள் ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சு இப்படி தான் நாங்கள் ஜாயின் பண்ண போகிறோம். இதில் வந்து நான் கட்டு தையல் போட போகிறேன். அந்த கீழ் பகுதியில் கட்டு தையல் போட்டு விட போகிறேன். ஏனெண்டா அந்த துணி வந்து மிஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு நாங்கள் அதில் கட்டு தையல் போட்டு விட்டோம்னா நல்லா அப்படியே எங்கள்கிட்ட இருக்கும். இனி நாங்கள் வந்து ஷோல்டரை ஜாயின் பண்ணணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். இப்போ பாருங்க, இந்த ஷோல்டரும் வந்து நாங்கள் அதாவது நார்மலாக நீங்கள் இப்போ பேசிக்காக பழகிறண்டபடியாக நான் இப்படியே ஷோல்டரையும் கையோட ஜாயின் பண்ணி போட்டு காட்டுறேன். நார்மலாக நீங்கள் அதாவது கழுத்தை தைச்சிட்டு தான் நீங்கள் அதாவது ஷோல்டர் ஜாயின் பண்ணணும். நான் இப்போ வந்து இதில் முதல் ஷோல்டரையே நான் ஒரேடியாக ஜாயின் பண்ணுறேன். ஏன்னா இதில் க்ராஸ் பீஸ் எடுத்தபடியாக க்ராஸ் பீஸ் வந்து நாங்கள் அந்த ஷோல்டரை வந்து அப்படியே தைச்சு கொண்டு வரைக்க நல்ல ஒரு அதாவது கழுத்தை நாங்கள் தைச்சு கொண்டு வரைக்க நல்லா நீட்டாக வரும். அந்த அதாவது க்ராஸ் பீஸ் வந்து ஈரத்தன்மை இருக்கிறபடியாக நாங்கள் அப்படியே இழுத்து தைக்கலாம். அதே இது வந்து நீங்கள் இப்போ வட்டக்கழுத்தண்டா வட்டமாக நீங்கள் வெட்டி போட்டு அடிப்பீங்கன்னா ஈஞ்சு கொடுக்காது. அதனால் முதல் நாங்கள் வந்து கழுத்தை தான் தைப்போம். இப்போ வந்து அதாவது ஷோல்டரை தைச்சிட்டு அதுக்கு பிறகு நான் பாருங்க இதில் க்ராஸ் பீஸ் வச்சு நான் இந்த அதாவது இந்த கழுத்தை நான் தைக்க போகிறேன். அதாவது இந்த துணியில் பாருங்க கொஞ்சம் கூடி போயிருக்கு. நான் அதை வெட்டி போட்டு அதுக்கு பிறகு இப்படி மடித்து போட்டு தைச்ச மாட்டேன். எங்கண்ட அந்த ஜாயிண்ட்டு வந்து நல்ல ஒரு நீட்டாக இருக்கும் அந்த ஓப்பன் சைட் அடி. இனி நான் வந்து சுற்றி வர நான் அந்த க்ராஸ் பீஸை இழுத்து மெதுவாக வச்சு தைச்சு கொண்டு போக வேண்டியதான். இப்போ நார்மலாக நீங்கள் க்ராஸ் பீஸ் இல்லை நேரான துணியாண்டா நீங்கள் அதுக்கு வந்து சின்ன சின்ன சுருக்கு தான் வச்சு நீங்கள் எடுக்க வேணும். அப்படி எடுத்து தான் நீங்கள் அதாவது க்ராஸ் பீஸ் இல்லாதாக்கள் நீங்கள் அப்படித்தான் செய்ய வேணும். அப்படி தைக்கணும். இல்லாட்டிக்கு நீங்கள் அதாவது வட்டக்கழுத்தண்டா வட்டக்கழுத்து, பானாக்கழுத்தண்டா பானாவாக நீங்கள் ஃபேப்ரிக் துணியில் எடுத்து வெட்டி போட்டு நீங்கள் அதே இதுக்கு நீங்கள் வெட்டி தைச்சிங்கன்னா நல்ல ஒரு நீட்டாக வரும். இல்லாட்டிக்கு இப்படி தான் தைக்க வேணும்.
இப்போ பாருங்க, நான் அதாவது அந்த நேருக்கு அந்த அதாவது கிராஸ் பீஸை மெதுவாக இழுத்து இழுத்து வச்சு நான் அப்படியே தைச்சு கொண்டு போகிறேன். நல்ல ஒரு நீட்டாக போய்க்கொண்டு இருக்குது. இப்போ பாருங்க, தைச்சு முடிஞ்சது. இப்படித்தான் இருக்க போகுது. இனி நாங்கள் வந்து இந்த கழுத்து சைட் அடிகளை நாங்கள் அதாவது கட் பண்ணணும். சின்ன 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 சின்னதாக நாங்கள் கட் பண்ணி கட் பண்ணி விட வேணும். எங்கே வளைவெல்லாம் இருக்கோ அந்த இடங்களில் நாங்கள் அப்படியே கட் பண்ணி விட்ட மாட்டோம். எங்களுக்கு இந்த துணி அதாவது திருப்பி கொடுக்கும். இனி நாங்கள் இப்படி திருப்பி எடுக்கும்போது எங்களுக்கு நல்ல ஒரு நீட்டாக வரும். இனி நாங்கள் இப்படியே திருப்பி போட்டு அவடத்தடியே நாங்கள் இனி தைக்கணும். பாருங்கள், இப்படி மடித்து போட்டு அதாவது முதல் அரை இஞ்சியில் நாங்கள் முதல் மடித்து போட்டு திரும்ப ஒருக்கா மடிக்கிறது. மடித்த மட்டும் நல்ல நீட்டாக வரும். இப்போ பாருங்க, இப்படி தான் வரப்போகுது. அதாவது இப்படி மடித்து போட்டு முதல் அரை இஞ்சியில் மடிச்சுட்டு திரும்ப ஒருக்கா மடித்து விட்றோம். அவ்வளோதான். இப்படியே மடித்து போட்டு நாங்கள் தைக்க வேண்டியதான். அதில் கட்டை தையல் போடுங்க. கட்டை தையல் போட்டுட்டு நாங்கள் அதுக்கு பிறகு நாங்கள் தைக்க வேண்டியதான். அந்த அதாவது கிராஸ் பீஸ் ஈஞ்சு வாரதுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் அப்படியே அந்த நேருக்கு அப்படியே தைச்சு கொண்டு போக வேண்டியதான். அதாவது கழுத்தின் வளைவுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் அப்படியே வளைச்சி தைச்சு கொண்டு போகணும். நீங்கள் நேராக இருக்கணும்னு மட்டும் சொல்லி நேராக இழுத்து இழுத்து தண்டீங்கன்னா சில அது அந்த அதாவது இழுபடுற மாதிரி இருக்கும். நீங்கள் அது அப்படி இல்லாமல் அதாவது இந்த கழுத்து எப்படி போகுதோ அதே மாதிரியே அந்த வளைவுக்கே வளைஞ்சு கொண்டு போங்க. நல்ல ஒரு நீட்டாக வரும். இப்போ பாருங்க, நான் தைச்சு முடிஞ்சது. தைச்சு முடிஞ்ச பிறகு எங்களுக்கு இப்படித்தான் வரப்போகுது. அதில் அதாவது எக்ஸ்ட்ராவாக இருக்கிற நூல்கள் எல்லாத்தையும் கட். இப்போ பாருங்க, நாங்கள் தைச்சு முடிஞ்சது. இனி நாங்கள் வந்து இப்படி நாங்கள் திருப்பி போட்டோம். அதுக்கு பிறகு நான் வந்து அந்த எக்ஸ்ட்ராவாக இருக்கிற நூல்கள் எல்லாத்தையுமே நான் கட் பண்ணி விடுறேன். சின்ன சின்ன நூல்கள் எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுட்டு நாங்கள் இனி வந்து இதில் இனி டாட்டு தைக்கணும் பாருங்கள். இப்போ பாருங்க, இப்படி தான் முன்பக்கம் இருக்குது. அதாவது கழுத்தெல்லாம் தைச்சா பிறகு இப்படி தான் இருக்க போகுது. நாங்கள் இனி வந்து இதுக்கு வந்து டாட் தைக்கணும். சின்ன குட்டியாக இருந்தாலும் நாங்கள் டாட் தைக்கிறது நல்லது. ஏனென்றால் நாங்கள் இப்போ ஒவ்வொன்று ஒன்றாக பேசிக்காக நாங்கள் டெய்லரிங் படித்து கொண்டு போய்க்க நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி எல்லாமே நாங்கள் தெரிஞ்சு கொண்டு போகிறது நல்லது. அந்த வகையில் நான் இப்போ இதுக்கு வந்து டாட்ஸ் தைக்க போகிறேன். அதாவது அரைவாசியாக மடிச்சுட்டு இப்போ இந்த அதிலிருந்து அதாவது ஒரு 2 இன்ச்சு அளவுக்கு நான் எடுத்துட்டு நான் அதில் டாட்ஸ் தைக்கிறேன். இப்படி நாங்கள் டாட் தைக்கும்போது எங்கண்ட இந்த ஃப்ராக்குகள் எல்லாம் வந்து நல்ல ஒரு நீட்டாக இருக்கும். அதுக்காண்டி தான் நாங்கள் இப்படி தைக்கிறது. நீங்கள் நினைக்கலாம் அந்த சின்ன குட்டிக்கு என்னதுக்கு டாட்ஸ் தைப்பாண்டு, அப்படி இல்லை. நீங்கள் சின்ன தைச்சானே பெருசாக தைச்சானே நாங்கள் எப்படியெல்லாம் தைக்க வேணுமோ அதுக்கு அந்த முறையின்படி நாங்கள் தைச்சு கொண்டு போக வேணும். இப்போ பாருங்க, இதுக்கு வந்து அதாவது இதுக்கும் நான் அதாவது பின்பகுதிக்கும் நான் டாட் தைக்கிறேன். இப்படி தைக்கும்போது நல்ல ஒரு நீட்டாக நல்ல அமைப்பாக இருக்கும் எங்கள்ட உடுப்புகள் வந்து.
அதாவது கீழுக்கு ஒரு இன்ச்சு, அதாவது அகலம் ஒரு இஞ்சியும் நீளம் நாங்கள் ஒரு 2 2.5 இஞ்சி எடுக்கலாம். இப்போ பாருங்க, தைச்சு முடிஞ்சது. இனி நான் வந்து இந்த அக்குள் சைட்டை நான் தைக்கணும். இதுக்கு நான் ஸ்லீவ் எதுவுமே வைக்கல, இப்படியே தான் நான் தைக்க போகிறேன். அதாவது இந்த அதாவது கிராஸ் பீஸை வச்சு நாங்கள் அப்படியே தைக்க வேண்டியான். தைச்சு போட்டு திருப்பி எடுக்கணும். திருப்பி எடுத்துட்டு நாங்கள் திரும்ப அதாவது அரை இஞ்சி மடித்து திரும்ப ஒரு அரை இஞ்சி மடிச்சுட்டு நாங்கள் அப்படியே தைக்கணும். இதில் நீங்கள் கவனிக்க வேணும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இந்த நாங்கள் அதாவது இந்த கை அந்த அக்குள் ஆம்கோல் எந்த சைட்டுக்கு வளைஞ்சு கொண்டு போகுதோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் வளைச்செடுக்கணும். இப்போ உங்களுக்கு அதில் வளைஞ்சு கொடுத்து வருது இல்லையாடா, நீங்கள் அதில் ப்ரெஷர் புட்டை மேலுக்காக தூக்கி போட்டு நீங்கள் எடுங்கள். இப்போ நான் வந்து இனி அந்த கை சைட்டை நான் வந்து கட் பண்ணுறேன். சின்ன சின்னதாக நான் அதில் இடையிடையே கட் பண்ணி விடுறேன். கட் பண்ணிவிட்டு நாங்கள் அதுக்கு பிறகு இப்படி திருப்பி போட்டு அதாவது அரை இஞ்சி அரை இஞ்சியாக மடித்து அப்படியே திருப்பி நாங்கள் தைக்க வேண்டியால். இதுலேயும் நான் அந்த எக்ஸ்ட்ராவாக இருக்கிற துணி எல்லாத்தையும் நான் வெளியில் கட் பண்ணி எடுக்கிறேன். இப்போ பாருங்க, அதில் அந்த வளைஞ்சு கொண்டு தான் போகுது. நாங்கள் அந்த வளைவுக்கு அப்படியே நாங்கள் தைச்சு கொண்டு போக வேணும். அப்படி நாங்கள் தைச்சு கொண்டு போகும்போது தான் எங்களுக்கு நீட்டாக வரும். நீங்கள் அதை கவனிங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நாங்கள் எப்படி தைக்க வேணுமோ நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி அந்த வளைவுக்கு ஏற்ற மாதிரி தான் நாங்கள் தைச்சு கொண்டு போகணும். நீங்கள் இதெல்லாம் நேராக இழுத்து வச்சு தைப்பீங்கன்னா அந்த கையல் வந்து கொஞ்சம் அந்த இழுபட்ட மாதிரி சுருங்கின மாதிரி வரும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கவனித்து தையுங்கள். இப்போ பாருங்க, நான் தைச்சு முடிஞ்சு அதாவது மடித்தா இப்படி தான் இருப்பது பாருங்க, நல்ல நீட்டாக இருக்கும். இப்போ நான் வந்து அடுத்த பகுதியும் அப்படித்தான் எடுக்கிறேன். அதாவது இந்த எங்கண்ட கிராஸ் பீஸை வச்சு நாங்கள் அவர்த்தடியே நாங்கள் தைக்கணும். பாருங்கள், தைச்சு முடிச்ச அப்புறம் பார்க்கலாம். அந்த இடையிடையே கட் பண்ணணும். கட் பண்ணி போட்டு நாங்கள் அதையும் நல்ல நீட்டாக மடிக்க வேணும். மடிக்க நீங்கள் கவனிங்க ஃப்ரெண்ட்ஸ், அவடத்தடியே கொஞ்சம் அழுத்தி விடுங்கள். அழுத்தி விட்டீங்கன்னா நல்ல ஒரு அழுத்தமாக வரும். இது ஃபேப்ரிக் துணி என்றபடியாக நீங்கள் அப்படி அழுத்தி விட்டாலே நல்லா நீட்டாக நிற்கும். இப்போ பாருங்க, அதுக்கு பிறகு இப்படி நீங்கள் கொஞ்சம் மேலால் நீ விட்டீங்கன்னா சரி, நல்ல ஒரு நீட்டாக வந்துட்டது. இப்படி தான் எங்களுக்கு மேல் ஃப்ராக்கின் மேல் பகுதி இருக்க போகுது ஃப்ரெண்ட்ஸ். இதில் நாங்கள் இனி வந்து இந்த கீழ் பகுதியை இனி நாங்கள் வந்து தைக்க வேணும். பாருங்கள், அதையும் பார்க்கலாம். இப்போ பாருங்க, நாங்கள் அதாவது முன்பக்கமாக திருப்பி போட்டு இதில் வந்து அதாவது அந்த கீழ்ப்பகுதி வந்து பின்பக்கமும் இது முன்பக்கமும் இப்படி நாங்கள் திருப்பி போட்டு இனி நாங்கள் தைக்க வேண்டிய பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதில் பாருங்க, அதாவது நீங்கள் தைக்கும் போது கவனிக்க வேண்டியது அந்த ஃப்ரில்லுகள் எல்லாம் வந்து நல்ல ஒரு நீட்டாக வர வேணும். அதே நேரம் வந்து எங்கள்ட அந்த தையல் வந்து நல்ல ஒரு நீட்டாக அதில் விழ வேணும். அந்த சுருக்குகள் எல்லாம் வந்து உள்ளுக்கு போகாதபடி நேராக எடுத்து போட்டு தையுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இனி நாங்கள் வந்து அந்த எக்ஸ்ட்ராவாக இருக்கிற நூல்கள் எல்லாத்தையும் கட் பண்ணுங்கள். கட் பண்ண பிறகு பாருங்க, முன்பக்கம் திருப்பினா இப்படித்தான் இருக்க போகுது எங்களோட frock வந்து. இனி நான் வந்து அடுத்த சைட்டையும் இதே மாதிரி தான் நான் தைக்க போகிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், இப்படித்தான் இருக்க போகுது தைச்சா. பாருங்கள், இனி அடுத்த பகுதியை நாங்கள் தைக்கலாம். நல்ல நீட்டாக, அதாவது எங்கேருந்து அந்த துணி தொடங்கும், அதாவது துணியின் முடிவு இருக்குதோ அதிலிருந்து தான் நாங்கள் தொடங்கி நாங்கள் தைக்க தொடங்க வேணும். அப்படி நாங்கள் தைச்சோம்னா நல்லா நீட்டாக வரும். அதே நேரம் வந்து உங்களுக்கு அப்படி எடுக்க கஷ்டமாக இருந்தால் நடு சென்டரை நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் அதிலிருந்து நீங்கள் அளவு, அதாவது அளந்து கொண்டு போங்க. அளந்து கொண்டு போட்டு நீங்கள் அந்த முடிவு இடத்திலிருந்து நீங்கள் தைக்க தொடங்குங்கள். அப்படின்னா அதுவும் நல்ல ஈஸியான முறை தான். உங்களுக்கு எது சரி என்று வருதோ நீங்கள் அதன்படி செய்யுங்கள். இதில் நார்மலாக நாங்கள் இந்த அந்த அந்த சின்ன குட்டி குட்டி அந்த சுருக்க எல்லாம் சுருக்கி போட்டு நாங்கள் அளவு பார்த்து நாங்கள் அந்த அளவின்படி தான் அப்படியே வச்சு நாங்கள் தைச்சு கொண்டு போகிறோம். இதில் நீங்கள் வந்து இந்த சுருக்கள் கூட்டலாம் குறைக்கலாம். அப்போ அதனால் நீங்கள் யோசிக்க தேவையில்லை. கொஞ்சம் தள்ளி தள்ளி எடுத்துக்கிட்டாலே நல்ல ஒரு நீட்டாக வரும். இப்போ பாருங்க, நாங்கள் அதாவது தைச்சு முடிஞ்சது. தைச்சு முடிஞ்ச பிறகு இப்படித்தான் வரப்போதும். இது உள்பக்கம். இனி வந்து நாங்கள் அதாவது இந்த சைட்டுகள் எல்லாம் நாங்கள் தைக்கணும். அதாவது இந்த அக்குள் சைட்டு பகுதியை நாங்கள் அதையும் கையோடு நாங்கள் இனி தைச்சிட்டோம்னா எங்களுக்கு முடிஞ்சிடும். இப்போ பாருங்க, நாங்கள் இனி வந்து இந்த ரெண்டு சைட்டையும் இப்படி நேராக பிடிச்சு கொண்டு நாங்கள் இனி தைக்க வேண்டியதான். இப்போ பாருங்க, நாங்கள் இப்படியே நேராக நாங்கள் தைக்க வேண்டியதான். அந்த ஜாயிண்ட் எல்லாம் வந்து அந்த ஒரே இடத்துல சந்திக்குமா போல், அதாவது இருக்குமா போல் நீங்கள் பார்த்து நீங்கள் தையுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஜாயிண்ட் வந்து கீழுக்கு மேலுக்குமாக போகாதபடி நேருக்கு நேராக இருக்கணும். அதாவது ஒன்றுண்ட நேருக்கு இன்னொன்று இருக்குமா போல் பார்த்து தையுங்கள். இப்போ நான் வந்து இனி அடுத்த பகுதியும் அப்படித்தான் தைக்க போகிறேன் பாருங்கள். ரெண்டு பகுதியுமே நாங்கள் ஒரே மாதிரி தான் தைக்கணும். இதில் நான் கட்டு போட்டுட்டோம் அப்படியே அந்த நேருக்கு நான் தைச்சு கொண்டு போகிறேன். அதில் வந்து பாருங்க, அந்த இடுப்பு சைட்டடி அந்த ஜாயிண்ட்டு நேராக இருக்கணும். அதாவது ஒன்றுக்கு மேலே ஒன்றாக வர வேணும். ஒன்று கீழே ஒன்று மேலுக்குமாக போகாதபடி பார்த்து தையுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்க, தைச்சு முடிஞ்சது. இந்த எக்ஸ்ட்ராவாக இருக்கிற துணியெல்லாம் நான் வந்து கட் பண்ணி நேராக்குறேன். இப்படித்தான் இருக்க போகுது எங்கள்கிட்ட குட்டி frock. பாருங்கள் பார்க்கலாம். இனி நாங்கள் வந்து முன்பக்கமாக நாங்கள் திருப்ப போகிறோம். திருப்பி போட்டு பாருங்கள், மிகவும் அழகான சின்ன குட்டியாக இருக்குது. நீங்கள் இதே இது உங்கள்கிட்ட டால் பொம்மைகளுக்கு எல்லாத்துக்குமே இப்படி நீங்கள் தைச்சு போடலாம். அதே நேரம் உங்கள் குழந்தை பிள்ளைகளுக்கு தைக்கிறதா இது இந்த அளவீடு தான் மாறப்போகுது. கட்டிங் எல்லாமே ஒரே மாதிரி தான் வரும், அளவீடு மட்டும்தான் மாறும். இப்போ பாருங்க, நல்ல ஒரு நீட்டாக நாங்கள் எடுத்துட்டோம். இதுக்கு வந்து நீங்கள் அதாவது பட்டினும் போடலாம், அதே நேரம் வந்து குக்கும் தைக்கலாம், அதே நேரம் வந்து சிப்பும் வைக்கலாம். உங்களுக்கு எது விருப்பமோ நீங்கள் அதை வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்க, எங்கள் இந்த Frock ready ஆகிட்டது. இதுக்கு வந்து பின்னுக்கு நீங்கள் பேண்டு தைக்கிறண்டாலும் தைக்கலாம். என்னோட துணி இதுக்கு இது பத்தாம போயிட்டுது. அப்போ அதனால் நான் பேண்டு வைக்கிறேன். நீங்கள் பேண்டு அதாவது பெல்ட்டும் வச்சு தைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து பாருங்கள். இப்போ பாருங்க, நாங்கள் இனி வந்து இது டெய்லரிங் கொப்பிக்கு நாங்கள் ஃபிட் பண்ணி வைக்க வேணும். இதெல்லாம் நேராக வர வேணும், நீங்கள் கவனிக்க வேணும். இந்த ஓப்பன் எல்லாம் நேராக இருக்கணும். இப்போ பாருங்க, நல்ல வடிவான ஃப்ராக்கு. இந்த குட்டி குட்டி ப்ளீட்டாக இருக்குது, அதாவது சுருக்காக இருக்குது. நான் அடுத்த வீடியோவில் அடுத்த ஒவ்வொரு ஒவ்வொரு ஃப்ராக்குகளாக நான் தைச்சு காட்டி கொண்டு வருவேன். அதாவது பேசிக் டெய்லரிங் கிளாஸாக போய் கொண்டிருக்கிறதுல மிகவும் எங்களுக்கு ஈஸியானதாக இருக்குது. நாங்கள் அடிப்படையிலேருந்து பழகி கொண்டு போகிறது. இனி நாங்கள் வந்து இது டெய்லரிங் கொப்பியில் நாங்கள் ஃபிட் பண்ண வேணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட டெய்லரிங் ஃபைலில் நாங்கள் ஃபிட் பண்ண போகிறோம். அதாவது பேசிக் டெய்லரிங் எல்லாத்தையுமே நான் இதில் வந்து அதாவது நீட்டாக நான் ஃபிட் பண்ணி வச்சிருக்கிறேன் இந்த ஃபைலுக்கு ஃபோட்டோ. நீங்களும் இதே மாதிரி நீங்களும் போட்டு வைங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது எங்களுக்கு நாங்கள் மறக்காமல் இருப்போம். அதே நேரம் வந்து எங்களுக்கு நல்ல ஞாபகமாகவும் இருக்கும். அதே நேரம் வந்து எங்களுக்கு ஒன்று தெரியாட்டிக்கும் நாங்கள் உடனே அந்த கட்டிங்களை பார்த்து நாங்கள் உடனே நாங்கள் தைக்கலாம். அதே மாதிரி தான் இதில் நான் எல்லாமே செட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பாருங்க, அதாவது பாவாடை வகையில் எல்லாமே நாங்கள் தைச்சிருக்கிறோம். எல்லாமே நான் இதில் ஃபிட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதே நேரம் வந்து நாங்கள் இப்போ சின்ன பிள்ளைகள், அதாவது குழந்தை பிள்ளைகளுக்குரிய ஆடைகள் தான் தைச்சு கொண்டு போகிறோம். அதுக்கு அடுத்ததாக நாங்கள் ஒவ்வொரு ஒரு கட்டங்களாக போவோம். அதுக்கு பிறகு நைட்டிகள் எல்லாமே பார்ப்போம். சுடிதார், நைட்டி, எல்லா வகையிலான உடுப்புகளும் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்க, நாங்கள் இந்த ஃப்ராக்கை வந்து அதில் எழுதி விடுங்கள், சின்ன பிள்ளைகளுக்குரிய ஃப்ராக்குன்னு சொல்லி, அடிப்படை தையல்னு சொல்லி அதை நீங்கள் எழுதி விடுங்கள். அதாவது நாங்கள் அடிப்படையிலேருந்து போகிறபடியாக நீங்கள் அடிப்படை தையல்னு போட்டு விடுங்கள். பாருங்கள், இனி நான் வந்து இதுக்குள்ளே, அதாவது இந்த ஃபைலுக்குள்ளே நான் வந்து இதையும் வச்சுட்டு செட் பண்ணி வச்சுட்டு நாங்கள் இதோட இந்த டெய்லரிங் கிளாஸ் இது முடியுது. அடுத்த பகுதியில் அடுத்ததாக அடுத்த சட்டையை பார்ப்போம். அடுத்ததும் ஒரு ஃப்ராக் தான் தைச்சு காட்டுவேன். அதாவது ஒவ்வொரு ஒரு மாடலில் ஒவ்வொரு ஒரு ஃப்ராக்குகள் நீங்கள் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து வாருங்கள். Vanasha Sankar YouTube சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் உங்களுடைய ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.